So, uh,
நீங்கள் கும்பமேளாவுக்கு போகிறீங்க, மகா கும்பம் பல்லாயிரக்கணக்கான வருஷங்களாக நடந்துட்டு இருக்கு. உங்களை தயார்படுத்திட்டு அங்கே போங்க. சூரியன் முப்பது டிகிரி கோணத்துக்கு மேலே வர்றதுக்கு முன்னாடியும், சாயந்தரம் சூரியன் முப்பது டிகிரிக்கு கீழே போனதுக்கு அப்புறமும், காலையில் இருபத்தி ஒரு நிமிஷம், சாயந்தரம் இருபத்தி ஒரு நிமிஷம் சம்மணமிட்டு உட்கார்ந்து முழு ஈடுபாட்டோட மகா மந்திரத்தை உச்சாடனம் செய்யுங்க. இருபத்தி ஒரு நிமிஷம் சரியான முறையில் செய்யணும். ஏன்னா இப்போ இந்தியா முழுதுலையும் இந்த மாதிரி இதை மாற்றி சொல்லப்படுது. ஆங்கிலத்தில் ஏயுஎம்னு எழுதுகிறாங்க, ஆனால் சொல்லும்போது ஓன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை,
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
ஒன்று உச்சாரணம் செய்யணும். குறைஞ்சது இருபத்தி ஒரு நாள் இப்படி தயார்படுத்திட்டு போங்க, இல்லைன்னா ஏழு நாள் ஆகுது. அப்படி போனால் அங்கே இருக்கிறத இன்னும் சிறப்பாக கிரகிச்சிக்க முடியும். ஏன்னா நாம் அங்கே போகிறது மத தீவிரத்துக்காக இல்லை, படைத்தலோட உன்னதமான ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு அதை பயன்படுத்திக்கிறதுக்காக போகிறோம்.